என்னுடைய பேர் ஆர் sivaraman, Kanyakumari மாவட்டம். நமது துணை முதலமைச்சர் பிறந்த நாளை முன்னிட்டு எங்களுடைய அகாடமில இருந்து நூறு மாணவர்கள் ஒன்று சேர்ந்து உலக அளவில் முதன்முறையாக five five thousand square feet thumb painting பண்ணியிருக்காங்க. இதுவரை உலக அளவுல தம் பெயிண்டிங் யாரும் பண்ணது கிடையாது. நம்மளுடைய துணை முதல்வர் பிறந்த நாள டிஃப்ரெண்டான முறையில கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய மூணு அகாடமியில உள்ள ஸ்டூடெண்ட்ஸ்ல ஒன்று சேர்த்து புதுமையா அந்த உலக சாதனை பண்ணியிருக்கோம்.
சாதனையோட நோக்கம் என்ன?
இந்த உலக சாதனை எப்படின்னா, இப்ப எல்லா மாணவர்களும் தம் பிரிண்ட் நம்ம குழந்தைகளோட அடையாளம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சிஎம் இப்ப நிறைய சப்போர்ட் பண்ணிக்கிறாங்க, துணை முதலமைச்சர் நிறைய சப்போர்ட் பண்றாங்க. அதனால குழந்தையோட ரோல் மாடலா எல்லா குழந்தைகளும் ஒரு பிறந்த நாளுக்கு ஏதாவது ஒரு நன்றியை தெரிவிக்கணும், ஒரு டிஃப்ரெண்டான முறையில வாழ்த்து தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது உலக அளவுல புதுமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த கான்செப்ட் எடுத்து பண்ணிருக்கோம்.
என்ன தலைவர் இருப்போ அவருக்கு மட்டும் அதை செய்யணும்னு என்ன?
இல்ல, இப்ப நிறைய தலைவர்கள் இருக்கலாம். இப்ப நம்ம பக்கத்துல உள்ளவங்களை நம்ம நேசிக்கிற நிலைமை இருக்கு. ஏன்னா துணை முதலமைச்சர் இப்போ ஒரு யங் ஸ்டேஜ்ல இருக்கனால நிறைய விஷயங்கள் நல்லதை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பாதையில வச்சு எல்லா குழந்தைகளும் சேர்ந்து அவங்களுக்கு ஒரு வாழ்த்து தெரிவிக்கணும்னு இந்த விஷயத்த பண்ணிருக்கோம்.
பேரு கண்மணி. நாங்க இப்போ ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்ல டெப்டி முதலமைச்சரோட போர்ட்ரேட்டை பண்ணிட்டு இருக்கோம். உதயநிதி ஸ்டாலின் அவர் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர்ன்றதுனால அவரோட பர்த்டேக்காக ஒரு ஃபிஃப்டி லேக்ஸ் தம் தம்ப் இம்ப்ரெஷனை வச்சு அவரோட போர்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். த்ரீ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸா இதை பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட இப்போ இதோட அவுட்கம் முடிய போகுது.
வரைபடத்தோட நோக்கம் என்ன?
அவரோட பர்த்டே முன்னிட்டு இதை நாங்க அவருக்கு பண்ணிட்டு இருக்கோம். யா, ரொம்ப நல்லா இருக்கு. லைக் எவ்ரி ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப ஹாப்பியா பண்ணிட்டு இருக்கோம். பெயிண்டோட ஒர்க் பண்ணிட்டு ஜாலியா இருக்கு எல்லாரையும் பார்க்கும்போது. அதுவும் இவ்ளோ பேர் ஒன்னா சேர்ந்து பண்ணும்போது ஹாப்பியா இருக்கு.
உங்களோட ஸ்கூல் ஸ்டடீஸ்க்கு நடுவில் இப்போ இதை செய்றீங்களா, உங்களுக்கு கஷ்டமா இருக்கு?
காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன். ஜாலியா இருக்கு. ஒரு ரிலாக்ஸேஷன் மாதிரி இவ்ளோ பேரோட ஜாலியா இருக்கு பண்றது. ஆஹ் ஸ்டாலினோடது, ஸ்டாலின் சாரோடது வந்து தம் தம் பெயிண்டிங் பண்ணோம். அப்புறமா வந்து ஃபார்ம் பெயிண்டிங் பண்ணோம். அண்ட் then காந்தியோடது வந்து காந்தியோடது ஸ்டாம்ப் பெயிண்டிங் பண்ணோம். அண்ட் then Jayalalithaa மேமோடது வந்து தம்ப் இம்ப்ரெஷன் பண்ணியிருக்கோம் இதுக்கு முன்னாடி.
இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ உங்களுக்கு உங்களை மாதிரி கல்லூரி படிக்கிறவங்க செல்ஃபோன்லேயே தான் நேரத்தை உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இதில் நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
கண்டிப்பா இது ரொம்ப ரிலாக்ஸிங்கா இருக்கும். மெயினா இன்ட்ரெஸ்ட் இருந்தா கண்டிப்பா யார் வேணாலும் இதை பண்ணலாம். Paint everything is like ரொம்ப ரிலாக்ஸிங்கா இருக்கு. பண்ணும்போது ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும் அவங்களுக்கு. மேபி இதை பார்க்கும்போது கூட அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து நாமளும் டிராயிங் பண்ணலான்ற இன்ட்ரெஸ்ட் அவங்களுக்கு வந்து மேபி இதை ஜாயின் பண்ணா நல்லா இருக்கும்.
என் பேர் ஆனா கிறிஸ்டி. நாங்கள் வந்து டெபுட்டி சீஃப் மினிஸ்டரோட பர்த்டேக்காக இந்த ஃபைவ் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்ல ஃபைவ் லேக்ஸ் thumbprint வச்சு நாங்கள் இப்போ பண்ணிட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் முடிய போகுது. நாங்கள் ஒரு த்ரீ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸாக பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் ரொம்ப எக்ஸைட்டடாக பண்ணிட்டு இருக்கோம். We are working with paint, so we are so excited about it. எல்லாருக்கும் ரிலாக்ஸேஷனாக இருக்கு. அண்ட் நாங்கள் எங்கள் ஸ்கூல் ஒர்க்ஸ் நடுவில் நாங்கள் வந்து இதை பண்ணும்போது எங்களோட ஃபோக்கஸ் இன்னும் அதிகமாகும். நாங்கள் இதை இந்த மாதிரி ஒரு ட்ரை பண்ணும்போது புதுசாக.
உதயநிதி ஸ்டாலின் எந்த விதத்தில் உங்களை கவர்ந்துருக்காரு?
அவர் யங்ஸ்டர்ஸ்க்கு ரொம்ப நிறையா பண்ணிட்டு இருக்காரு.
எதுக்காக?
ஸ்போர்ட்ஸ்லயும் சரி, நிறையா விஷயத்துல யங்ஸ்டர்ஸ் நிறையா பண்ணிருக்காரு. ஸோ அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.